Ambulimama kathaigal.
இதுவா அதுவா? தவளகிரிய தர்மபாலன்கிற மன்னன் ஆண்டு வந்தப்போ தலைநகர்ல காசிநாதன்கிற ஆயுர்வேத வைத்தியன் இருந்தான். வைத்தியத்துல மட்டும் இல்ல, ஓவிய கலையிலயும் அவன் கை தேர்ந்தவன். ஒருத்தனை ஒரு முறை பார்த்தாலே போதும், அவனோட உருவத்தை வரைஞ்சிடுவான். ஒரு நாள் நள்ளிரவுல யாரோ ரெண்டு பேர் அவங்க வீட்டு கதவை தட்டினாங்க. காசிநாதனும் எழுந்து வந்து கதவை திறந்து யார் நீங்கன்னு அவங்கள உன்னிப்பா பார்த்துக்கிட்டே கேட்டான். அவங்கள ஒருத்தன், ஐயா, நாங்க வெளியூர் வியாபாரிகள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில திருடர்கள் எங்களை தாக்கி எங்ககிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு ஓடிட்டாங்க. நாங்களும் பயந்து ஓடினோம். அப்போ இவரை ஒரு நாய் கடிச்சிட்டு நாங்க ஒருத்தரை விசாரிச்சோன்னே அவர் இந்த வீட்டை காட்டி இதுல வைத்தியர் இருக்கிறதா சொன்னாரு. இவரோட காயத்துக்கு மருந்து கட்டுறீங்களான்னு கேட்டான். அவனோட வந்த இன்னொருத்தனோட முழங்காலுக்கு கீழே காயம் ஏற்பட்டிருந்தது. காசிநாதன் அதுக்கு மருந்து வச்சு கட்டினான். அவங்க நன்றி செலுத்திட்டு அவசர அவசரமா போயிட்டாங்க. ஆனா பயத்தோடு வந்த அவங்கள காசிநாதன் உன்னிப்பா பார்த்ததுனால அவங்களோட உருவப்படங்களை வரைஞ்சு வச்சுக்கிட்டான். அவங்க ஏதோ குற்றம் செஞ்சிருக்காங்கன்னு அவனோட மனசு நினைச்சுது. மறுநாள் அரசாங்க வீரர்கள் பறைசாற்றுறத காசிநாதன் கேட்டான். முந்தின இரவுல தர்மபாலனை கொல்ல வந்த ரெண்டு பேர் கத்திகளோட மன்னனோட படுக்கை அறை வரை வந்தாங்கன்னு காவல் வீரர்கள் அவங்கள பிடிக்க முயற்சி பண்ணப்போ அவங்க ஓடி மதில் சுவர் மேல ஏறி கீழே குதிச்சு தப்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சுது. காசிநாதன் உடனே தான் வரைஞ்ச ரெண்டு பேரோட உருவப்படங்களை எடுத்துட்டு போய் நகர காவல் அதிகாரி கிட்ட காட்டி அதுல ஒருத்தனோட கால்ல ஏற்பட்ட காயத்துக்கு தான் மருந்து வச்சு கட்டினதை சொன்னான். உடனே அவன் சில வீரர்களுக்கு அந்த படத்தை காட்டி அவங்கள தேடி பிடிக்கும்படி கட்டளையிட்டான். கொஞ்ச நேரத்திலேயே வீரர்களும் அவங்கள பிடிச்சிட்டாங்க. மன்னன் விசாரணை நடத்தி அவங்களுக்கு தூக்கு தண்டனை விதிச்சான். அவங்கள பிடிக்க உதவின காசிநாதனுக்கு பெரிய தொகையையும் ஏராளமான பரிசுகளையும் கொடுத்தான். இதனால காசிநாதன் சிறந்த ஓவியன்னு நாடெங்கும் தெரிஞ்சிட்டு. அதனால பல பணக்காரர்களும் பிரபுக்களும் அவங்களோட உருவப்படங்களை வரைஞ்சு கொடுக்கணும்னு அவர்கிட்ட வந்தாங்க. காசிநாதனும் உற்சாகத்தோட அந்த வேலைகளை ஏத்துக்கிட்டான். பணமும் நிறைய கிடைச்சோன்னு அவன் வைத்திய தொழில்ல அதிக கவனம் செலுத்தாம இருந்தான். இதனால அவன்கிட்ட வர நோயாளிகள் குறைஞ்சுக்கிட்டே போனாங்க. அவன் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. அவனுக்கு தான் சித்திரம் வரைஞ்சு கொடுக்கறதுலயே நல்ல வருமானம் வந்துகிட்டு இருந்ததே. தவளகிரியோட அண்டை நாட்டுல கடும் பஞ்சம் ஏற்பட்டதுனால அந்த நாட்டுல இருந்து மக்கள் செழுமையா இருந்த தவளகிரிக்கு வந்தாங்க. அப்படி வந்தவன் தான் விநாயகன்கிற இளம் வயது வைத்தியன். அவன் காசிநாதன் ஒரு நல்ல வைத்தியர்னு பலர் சொல்ல கேட்டிருந்தான். ஆனா அந்த தொழிலை அலட்சியப்படுத்திட்டு ஓவியத்துறையில இறங்கிட்டதையும் தெரிஞ்சுக்கிட்டான். விநாயகன் தலைநகர எல்லையில ஒரு பெரிய ஓட்டு வில்லை வீட்டை வாடகைக்கு எடுத்து வைத்திய தொழிலை நடத்தி வந்தான். காசிநாதன் கிட்ட வைத்தியம் பார்த்துக்கிட்டவங்க எல்லாம் விநாயகன் கிட்ட வர ஆரம்பிச்சாங்க. இதனால விநாயகனுக்கு நல்ல வருமானம் கிடைச்சு வந்தது.
இப்படியே நாட்கள் போச்சு. காசிநாதன் கிட்ட படம் வரைஞ்சிக்க வருவோரும் குறைஞ்சிக்கிட்டே போனோன்னே அவனுக்கு போதிய வருமானம் கிடைக்காம சிரமப்பட ஆரம்பிச்சான். ஒரு நாள் என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டே கால் போன போக்குல அவன் போய்கிட்டே இருந்தான். ஊர் எல்லையில ஒரு பெரிய ஓட்டு வில்லை வீட்டு திண்ணையில ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இனிமையா நாதஸ்வரம் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். காசிநாதன் அவன் பக்கத்துல போனோன்னே அவனும் பணிவா எழுந்து வணங்கி, நீங்க இங்க வந்தது நான் செஞ்ச பாக்கியம்னு சொன்னான். பிறகு அவரை உபசரிச்சு, உங்களை எனக்கு நல்லா தெரியும், ஆனா உங்களுக்கு என்ன தெரியாது. என்னோட பெயர் விநாயகன். வைத்தியத்துல உங்களுக்கு இணையா யாருமே இல்லை. எங்க நாட்டுல கடும் பஞ்சம் ஏற்பட்டதுனால இங்க வந்து வைத்திய தொழில ஆரம்பிச்சேன்னு அடக்கத்தோட சொன்னான். தனக்கு இவ்வளவு மரியாதை காட்டப்பட்டதை பார்த்து காசிநாதன் மகிழ்ந்து போய், நீங்க ரொம்ப நல்லா நாதஸ்வரம் வாசிக்கிறீங்களேன்னு கேட்டோன்னே விநாயகனும், என்னோட தொழில் வைத்தியம் பார்க்கறது தான். சின்ன வயசுல இதை வாசிக்க கத்துக்கிட்டேன். எப்போதாவது இதை எடுத்து வாசிப்பேன். வைத்தியம் செய்யறதுல எனக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. இதை பொழுதுபோக்கா தான் நினைக்கிறேன். ஆனா என்னோட நாதஸ்வர இசையை கேட்க பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்கள திருப்தி படுத்துறதுக்காக அப்பப்போ இசை கச்சேரிகளும் செய்ய வேண்டியதானது. முன்பெல்லாம் கச்சேரிகள் செஞ்சு வைத்திய தொழில புறக்கணிச்சேன். அதனால என்கிட்ட வைத்தியம் செஞ்சுக்க வருபவரோட எண்ணிக்கை குறைஞ்சுது. நாட்டுல பஞ்சம் வந்து உணவுக்கே திண்டாடுறப்போ யார் இசை கச்சேரியை கேட்க வருவாங்க? அதனால என்னோட நாட்டுல இருந்து இங்க வந்து இந்த வைத்திய தொழில ஆரம்பிச்சேன்னு சொன்னான். அதை கேட்ட காசிநாதன், நானும் வைத்திய தொழில் செய்யறவன் தான். எனக்கு ஓவிய கலையில ஈடுபாடு உண்டு. அதனால என்னோட கவனம் அதுல போயிட்டோன்னே நான் வைத்திய தொழிலை அலட்சியப்படுத்திட்டு ஓவியங்களை வரைஞ்சு கொடுத்து சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுல வருமானம் கிடைக்கிறது இல்ல. நீங்க சொல்றது போல சித்திரம் வரையறத பொழுதுபோக்கா வச்சுக்கிட்டு மறுபடியும் வைத்தியனாகிடுறேன். ஆனா முன்ன மாதிரி இப்பொழுதும் என்கிட்ட நிறைய பேர் வருவாங்களான்னு எனக்கு சந்தேகம் ஏற்படுதுன்னு சொன்னான். விநாயகனும் கண்டிப்பா வருவாங்க, ஏன்னா இந்த ஊர்ல நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வைத்திய தொழிலை நடத்த போறோம்னு சொன்னான். அதை கேட்டு காசிநாதனும் மனம் மகிழ்ந்து போனான்.